இதயத்தின் நண்பன்னே சொல்லலாங்க இந்த சிவப்பு முள்ளங்கியை. Prevent cardiovascular disease. இதயத்தை ஆரோக்கியமாக வைக்க நினைக்கிறவங்க சிவப்பு முள்ளங்கி அதிகமாகவே சாப்பிடணும். இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மை இதய நோய்களை தவிர்க்க உதவுது. ஃபோலேட், விட்டமின் பி இருக்கிறதுனால இதயத்தை பாதுகாக்கும் காவலனாக சிவப்பு முள்ளங்கி இருக்குங்க. Cancer prevention, anti cancer properties இந்த சிவப்பு முள்ளங்கியில் அதிகமாகவே இருக்குது. புற்றுநோய் வராமல் தடுக்க சிவப்பு முள்ளங்கி சாப்பிடலாங்க. சிவப்பு முள்ளங்கியில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஃபைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குது. இது புற்றுநோய்கள் வராமல் தடுக்கும் பண்புகள் இருக்குன்னே சொல்லலாம். சிவப்பு முள்ளங்கியில் இருக்கக்கூடிய குளுக்கோசினோலேட், அதாவது sulphur and nitrogen containing compounds இது தாவரங்களில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஊட்டச்சத்துங்க. இந்த பைட்டோகெமிக்கல்ஸ் டியூமர்ஸ் கட்டிகள் உடலில் வளரதை தடுக்க உதவுது. சிவப்பு முள்ளங்கியை உங்கள் உணவில் சேர்த்து வந்தால் மார்பக புற்றுநோய், கோலன் கேன்சர் அதாவது பெருங்குடல் புற்றுநோய், ரெக்டல் டியூமர்ஸ் வராமல் தடுக்க முடியுங்க. குளுக்கோசினோலேட்டோட நன்மைகள் not only